இந்த விஜயை பார்த்தா நிஜமாக பாவமாக இருக்குது. இந்த கதாபாத்திரத்தை அப்படியே வந்து இந்த மேட்சோ கதாபாத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே வந்து ஒரு ஆண்மைத்தனம் அப்படின்னு வந்து ஒரு டிப்பிக்கலாக விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஆண்மைனா வந்து இப்படி இருக்கணும், ஆண் வந்து ஒரு சண்டை போடணும், அப்படியே வந்து கோவப்படணும், அவனை பார்த்தாலே கெத்தாக இருக்கணும், மாஸ் ஹீரோ மாதிரி காமிக்கணும் அப்படின்னு காமிச்சாங்க. ஆனால் இப்போ அதுக்கான டெஃபினேஷன்லாம் மாறுது. இப்படி தான் ஆண் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, சாஃப்டாக இருக்கவங்க கூட ஆண் தான் அப்படிங்கிற விஷயத்தில் குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன்ட்ட வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப ஒரு நல்லவராகவும் இருப்பார், பாசமாகவும் இருப்பார். அதே சமயத்தில் தேவையான இடத்துல கோவம் வரும், எல்லாமே இருக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து அப்படி இருக்கவனும் தான் ஆணுனா இப்படி தான் இருக்கணும், பெண்ணா அப்படி இருக்கணும், டெஃபினேஷன்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஆனால் இந்த கதையில் ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி கொண்டு போன விஜயை இப்போ அப்படியே வந்து பொதுக்கடியில் கீழே போட்டாங்க. எல்லா நேரமும் என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கால் பண்ணி, என் காவேரி நான் உங்கள் வீட்டுக்கு வரவா, காவேரி கொடைக்கானல் இருக்கே அங்கே வரவாமா, ஏமா உன்னை பார்க்கணும் போல இருக்குமா, வயிற்றுல என் குழந்தை இருக்குதுமா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டே இருக்க, நான் தான் சொல்கிறேன்ல வைங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஃபோனை வைக்கிறதுன்னு மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுக்கிடையில் இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க அம்மா சொல்லிட்டாங்க. இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவாக இந்த கல்யாணத்தை மறந்துடு அப்படின்னா மண்டை மண்டை ஆட்டுறாங்க காவேரி. பெரியவங்களாம் நல்லா இருக்கட்டும், கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. பெரியவங்க நல்லா இருக்கட்டும்மா, அவங்களாம் வந்து ஏற்கனவே வாழ்ந்து முடிச்சவங்க, உன் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கே அது நிலமை என்னமா அப்படிங்கிறத பற்றி இன்னும் யோசிக்கல. இதுக்கு நடுவில் வந்து அந்த கல்யாணத்தை கெட்ட கனவாக மறந்துட்டு அதை மொத்தமாக அந்த உறவை துண்டிச்சுட்டு உனக்குன்னு ஒரு சொந்த காலில் நில்லுங்கிறாங்க. ஓகே மதர் அப்படின்னு வந்து இவங்க தலையை வேற ஆட்டினாங்க, சத்தியம் வேற பண்ணாங்க. ஸோ அதுக்கெல்லாம் தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சத்தியம் கேட்டதில் அவங்க காவேரி கிட்ட சொன்ன சத்தியமே அந்த கல்யாணத்தை மறந்து விட்டு அதை துண்டித்து விட்டு உன் சொந்த காலை நில்லுங்கிறதுக்கு ஓகேன்னு சத்தியம் அவங்க அம்மா கையில் அடித்து பண்ணி கொடுத்ததுனால டிவோர்ஸ் லெட்டர் அவங்க அனுப்புறேன் அப்படின்னு முடிவு பண்ணி, எனக்கு உனக்கு இல்லை சம்ம சம்மந்தமே இல்லை பாஸ், இனிமேல் விஜய் இந்த பக்கம் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் விஜய் கோவப்படுவாரா மாட்டாரா, இல்லை ஷாக்காகி நிற்பாரா, இதுதான் ஷாக்குன்னு சொல்லிட்டு கல்யாணி புதுசாக ஒரு பொண்ணை கொண்டு வந்து சேர்த்து வைப்பாங்களா, இந்த கதை எப்படி போகுதுங்கிறத பார்க்கணும். ஆனால் காவேரி இன்னைக்கு அதை அவங்க அம்மா சொன்னதுக்கப்புறம் சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பண்ணி கொடுத்தாங்க தானே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க காவேரிங்கிறத பற்றியும் இந்த கதை போகிற போக்கையும் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.